4 ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோமுங்க. டபுள் ரோடு பேஸ் மெயின் ரோட்லேயே வந்து 4 ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் டு தாராபுரம் ரோட்டில் பொன்னாபுரம்ங்கிற ஏரியாவில் இந்த லேண்டு வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. சூப்பரான லேண்டுங்க. பாருங்க, டபுள் ரோடு பேஸுங்க. நம்ம லேண்டு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஒரு ஃபேக்ட்ரி இருக்குதுங்க. இந்த லேண்டு வந்து ஒரு ஃபேக்ட்ரி பர்பஸுக்குங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, விவசாயம் பண்ணுறக்குங்க, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே சூட்டபிள் ஆகுங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 4 ஏக்கராங்க. 4 ஏக்கராவுக்கு ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா ஒரு 600 அடி வருங்க. பக்கத்துல எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விவசாய பூமி, வீடு எல்லாமே இருக்குங்க நம்ம பூமி பக்கத்தில். பூமி வந்து பார்த்திங்கன்னா ரோடு மட்டத்துக்கு இருக்குதுங்க. ஒரே மட்டமான பூமி. ஒரு சில பூமிகள்லாம் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, தார் ரோட்லேருந்து ரொம்ப குழியாக இருக்குங்க. இந்த பூமி வந்து அப்படி கிடையாதுங்க. ரோடு மட்டத்துக்கு இருக்குதுங்க. மொத்தம் 4 ஏக்கராங்க. 4 ஏக்கராவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனி கிணறு இருக்குதுங்க. சூப்பரான லேண்டுங்க. நம்ம லேண்டுலேருந்து கரெக்டாக ஒரு 100 மீட்டரில் மெயின் வாய்க்கால் இருக்குதுங்க. அமராவதி மெயின் வாய்க்காலுங்க. அதனால் இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. பக்கத்துல எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் நல்லா பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பெரிய ஃபேக்ட்ரி இருக்குதுங்க. ஒரு 50 ஏக்கராவில் பெரிய ஃபேக்ட்ரியும் இருக்குதுங்க. ஃபேக்ட்ரி கட்டுறதுக்கு இந்த லேண்டு வந்து சூப்பரான லேண்டுங்க. கம்பெனி கட்டுறதுக்குங்க. தேசிய நெடுஞ்சாலை வந்து இந்த லேண்ட்லேருந்து 1 கிலோமீட்டருங்க. நல்ல செம்மண்ணுங்க, அருமையான மண்ணுங்க. தெரியுது பாருங்க, பாருங்க அங்கே தெரியுது பாருங்க, அதுதான் வந்து கிணறுங்க. பக்கத்துலையெல்லாம் பாருங்கள் வீடுக, கம்பெனி எல்லாமே நம்ம லேண்டுக்கு நியரஸ்ட்டாக வருங்க. இது மட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 55 லட்சம் சொல்கிறாங்க. சாதாரண ஒரு இட்டாரிலேயே வந்து பார்த்தீங்கன்னா 40 லட்சம் சொல்கிறாங்க. அதை பார்க்கும்போது இது வந்து அவங்க சொல்கிற விலை வந்து நார்மலான விலை தானுங்க. மொத்தம் 4 ஏக்கராங்க. உங்களுக்கு 2 ஏக்கர் தேவைப்பட்டாலும் நம்ம வாங்கிக்கலாமுங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.